ஹலோ,
சக்திநாதன் சார் இருக்காரா?
சக்திநாதனா? அது யார் அது? நான் நம்பிராஜன் பேசுறேன்.
சக்திநாதன் சார் இல்லையா?
யோ, இது சக்திநாதன் வீடு இல்ல, சக்தி நாடக சபா.
ஓஹோ, அவர் நாடகத்துக்கு போயிருக்காரா?
அட செவிட்டு முண்டம், இது சக்திநாதன் வீடு இல்ல, சக்தி நாடக சபான்ற. சினிமாவுக்கு போனாரா டிராமாவுக்கு போனார், எங்க போனாரு எனக்கு என்ன தெரியும்? பையா
சார்
யாரா? என்ன வேணாம்?
வணக்கங்க.
வணக்கம்லாம் இங்க விற்கிறது இல்ல, வேற இடம் பாரு.
நம்பிராஜன் சார் நீங்க தானே?
இல்ல சக்திநாதன். இப்பதான் ஒருத்தன் டெலிபோன்ல கழுத்த அறுத்தா அவனுக்கு விளக்கம் சொல்லிட்டு வர்றேன். நீ நம்பலையா?
மிஸ்டர் நம்பிராஜனை கொஞ்சம் பார்க்கணும்.
கொஞ்சம் என்ன ரொம்ப பாரு, நான் தான் நம்பிராஜன்.
ஓ, வாடகைக்கு ஒரு வீடுன்னு போர்டு போட்டிருந்துச்சு.
<laughs> என்னங்க நீங்க?
என்னங்க?
வாங்க வாங்க உட்கார்ந்து பேசுங்க. ஓ, <laughs> எல்லாரும் இதைத்தான் கேக்குறாங்க. அதுல பாருங்க, உங்களுக்கு எண்ணெயில இருந்து வேணும்.
இன்னில இருந்துங்க.
எவ்வளவு நாளைக்கு?
6 மாசம் ஒரு வருஷம் கூட ஆகலாங்க.
அடாடாடாடா, பர்மனன்ட் கொட்டாய் போல் இருக்கு. அதுல இது நிறைய புக் ஆயிடுச்சு, இது தர முடியாது. உங்களுக்கு பேய் வீடு தரலாம்.
பேய் வீட்டுல எப்படிங்க தங்குறது?
தங்குறதா? ஏயா, நீ வாடகை வீடு நாடகத்தை புக் பண்ண வரலையா?
இல்லைங்க, தங்குறதுக்கு இடம் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். இங்க ஏதாவது இடம் இருக்கா?
ஏந்திரியா?
ஏன்
ஏந்திரியான்ற? ஏனா? ஏயா, நான் என்ன லாட்ஜா நடத்துறேன்? நாடக கம்பெனி முதலாளி நம்பிராஜன். இது வந்து சக்தி நாடக சபா, கலா தாண்டவம் ஆடுற இடம். எவனோ காலி பைய அயோக்கிய பைய எனக்கு கெட்ட பேர் உண்டாக்கணும்னு நான் வாடகை வீடு தர்றதா ஓட்ட சொல்லியிருக்கா, அதை நம்பி நீ வந்திருக்கிற, அப்படித்தானே?
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, நல்ல மாதிரி தான் சொன்னாங்க.
வேற எப்படி? என்ன நல்ல மாதிரி?
ஐயா மாதிரி ஒரு தங்கமான மனுஷன் இல்லைன்னு சொன்னாங்க. உங்களுக்கு ரொம்ப இலகிய மனசு, மத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்தா போதும் உங்க இதய ஐஸ் ஃப்ரூட் மாதிரி உடனே உருகிடுமா.
வாஸ்தவம் தான். எல்லா பசங்களும் என்ன நல்லா புரிஞ்சு வச்சிருக்கானுங்க.
ஐயா நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க.
உனக்கு என்ன கஷ்டம்னு என்கிட்ட சொல்லு.
என் பேரு சிவராமகிருஷ்ணன்.
அதுதானே கஷ்டம், பேரை மாத்திடுறேன்.
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, நான் இந்த ஊருக்கு புதுசு. கல்கட்டா கெமிக்கல்ஸ்ல வேலை பார்க்க வந்திருக்கேன். வர 18ஆம் தேதி எனக்கு வேலை கிடைச்சிரும். அது வரைக்கும் லாட்ஜில் தங்குறதுக்கோ இல்லை ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கோ எனக்கு வசதி இல்லைங்க.
நீங்க தங்கணும், தங்கிக்கோ. ஆனா மாசம் 100 ரூபாய் வாடகை கண்டிப்பா தரணும்.
கொடுத்துறேங்க.
ஏன்னு கேட்டா எனக்கு செலவு கஷ்டம் நீ நினைச்சிடாத. உன்கிட்ட நான் வாடகை வாங்கலைன்னா இந்த வீட்டை ஓ வீடா நினைச்சிருவேன். அப்புறம் வாடகை உனக்கு நான் தரணும்.
அப்படிலாம் இல்லைங்க.
பொட்டி படுக்கை எடுத்துக்க, வீட்டை காட்டுறேன்.
சரி. என்ன?
பொட்டி படுக்கை நான் எடுத்துக்கிட்டுமா?
ஐயோ நானே எடுத்துக்கிறேன்.
வா வா.
<laughs> பாருப்போ, அசந்துருவேன். இதுதான் நீ தங்க போற இடம். இதெல்லாம் எனக்கு வாழ்வளிச்ச நாடக சாமான்கள். அப்படி அப்படியே இருக்கணும், கொஞ்சம் கூட மாறக்கூடாது. எப்ப வேணாலும் நாடகம் அரங்கேற்றம் பண்ணுவேன்.
நான் எங்க படுக்கிறது?
இதுக்குள்ளதான் பூந்து பூந்து படுத்துக்கணும். அதெல்லாம் சாமர்த்தியத்தை பொறுத்தது.
அது சரி, பாம்பு கிம்பு வந்தா?
பாம்பு வந்தா புடிச்சு வை, நாடகத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாமே. எது நெஜ பாம்பா?
ஆமாங்க.
அது ஒண்ணும் வராது, இருந்தாலும் வெளியில நின்று பேசுவோம். இதுதான் கொல்லப்புறம், கவனிப்பார் இல்லாம அப்படி அப்படியே கிடக்கு. இதுதான் கிணறு, குளிக்க குடிக்க எல்லாம் இதுதான்.
ஐயோ, ரொம்ப ஆழமா இருக்குங்களே.
உள்ள இறங்கி குளிக்கப்படாது.
ஆ
வா, இத பாரு, பக்கெட் இருக்க, இறைச்சு குளிக்க வேண்டியதுதான்.
ஆ ஓஹோ
நல்ல கதை. இத பாரு, இது ஒரு முக்கியமான இடம், நாம எல்லாரும் போற கக்கூசு. அறிவு கட்டவள, கதவை கையில புடிச்சுக்கப்படாதா? என்ன வா? ஏப்பா, உனக்கு பாட தெரியுமா?
ஆ தெரியாதுங்க.
இந்த பாரு, இந்த கக்கூசுக்குள்ள போறதா இருந்தா ஒண்ணு பாடணும், இல்ல கதவை கையில புடிச்சுக்கணும். ஏன்னா அதுக்கு தாப்பா கிடையாது.
ஐயோ, தாப்பா கிடையாதா? ஐயா, உள்ள யாரு உங்க பொண்டாட்டியா?
உனக்கு ரொம்ப வாய் நீளுது, வாய் நீளுது, அதிக பிரசங்கி. வா பின்னால.
நானும் எவ்வளவு நாளா சொல்லிட்டு இருக்கேன், அந்த கக்கூஸ் கதவுக்கு ஒரு தாப்பால் போடக்கூடாதா?
அது என்ன பெரிய கஜானா கதவா தாப்பா போடுறதுக்கு? உனக்கு இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா ஓடிடு.
டிராமா புக் பண்ண வரவங்களுக்கு எல்லாம் ஏன் கக்கூஸ் எல்லாம் காட்டுறீங்க?
டிராமா புக் பண்ண வர்றவங்களுக்கு கக்கூசுக்கு வராதா? அவன் டிராமா புக் பண்ண வரல, இங்க தங்க வந்திருக்கான்.
தங்கவா?
ஆமா,
ஏன் தேவையில்லாதவங்களை எல்லாம் இங்க தங்க வைக்கிறீங்க?
தேவையில்லாத நீயே இங்க தங்கிக்கிட்டு இருக்கிறீங்க. உன்னை இங்க இருந்து விரட்டுறதுக்காகத்தான்.
ஓஹோ, இந்த ஆளா?
ஆமா.
ஐயோ, இவன் திருட, போர்க்கி, பிக் பாக்கெட்.
என்னது
இல்லைங்க, அது வேற யாரோ பார்த்துட்டு நான்
ஏய் பேசாத, முதல்ல இந்த இடத்த விட்டு வெளியே போ.
அது அவரை சொல்லட்டும்.
அவர் சொன்னதா வெளியே போவியா?
ஆமா
பாப்போம், நானே உன்னை வெளியே துரத்துறேன் பாரு.
என்ன
சார், உங்க ஒய்ஃபு இல்ல, உங்க சிஸ்டர்.
எது ஒய்ஃபா? சிஸ்டர் அது மண்ணாங்கட்டியாது வாடகைக்கு தங்கிக்கிட்டு இருக்காயா?
அவ்வளவுதானே? நான் வேற என்னமோ நினைச்சேன்.
செட்டப்புன்னு நினைச்சியா?
ஆமா.
எது?
இல்லைங்க, அப்படிலாம் நான் நினைக்கலீங்க. உங்க அறிவுக்கும் அழகுக்கும் இப்படி ஒரு குரங்கா?
அடாடாடாடாடா, நீ சாமுத்திரிகா லட்சணம் படிச்சவன் போல இருக்கு. உண்மையான என் அழக
இதெல்லாம் எல்லாமே திருநதா இருக்கும். போலீஸ் வரதுக்கு முன்னாடி முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணு.
ஏய், ஒரு வார்த்தை.
வார்த்தை கூட பேசக்கூடாது.
அது என்ன வார்த்தை?
நீங்க வாய் மூடுங்க. எங்களுக்குள்ள இருக்க பிரச்சனை இதுல நீங்க தலையிடாதீங்க. யோ, ஏன் இன்னும் இங்க நிக்கிற? எல்லாத்தையும் எடுத்துட்டு போக வேண்டியதானே. போயா.
மீனா, நான் போயிட்டு வரேன்.
போகாத, நெல்லு. உன் பேரு என்ன?
நம்பியனா?
அது என் பேரு. இந்த வீட்டுக்கு நான் தானே முதலாளி, வாட்ச்மேனா? மரியாதை அந்த சாமான் எல்லாம் எடுத்து வீட்டுக்குள்ள போடு.
முடியாது.
நான் சொல்றத கேளு. இனிமே இவன் இங்கதான் தங்க போறான்.
இந்த ஆள் ஏன் இங்க தங்கணும்?
சும்மா தங்கல, வாடகை கொடுக்கறான். வாடகை
பொல்லாத வாடகை. அந்த வாடகையை சேர்த்து நானே கொடுத்துடுறேன்.
கிழிஞ்சுது. இந்த 2 வருஷத்துல வாடகைன்னு 10 பைசா கொடுத்துருப்பியா நீ?
இத பாருங்க, இந்த ஆள் இங்க தங்கினா நான் இங்க தங்க மாட்டேன்.
சரிப்பா,
போயிடுவேன்.
போயிடு.
நிஜமா போயிடுவேன்.
சத்தியமா போயிடு.
போயிடுவேன். நம்பின
என்ன ஏலம் போடுற போற போறேன்னு உன் சாமான எடுத்துக்கிட்டு போ. என்னது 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 அவன் சாமான எல்லாம் தூக்கிட்டு உள்ள போற?
நான் போகல.
என்ன போகல?
இப்ப நான் போயிட்டா வாடகை கொடுக்காம ஏமாத்திட்டு போயிட்டான்னு ஊர் பூரா சொல்வீங்க நீங்க.
அதனால
10 பைசா கூட பாக்கி இல்லாம எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் இந்த வீட்டை விட்டு போவேன். இது என் மான பிரச்சனை.
ஆக இந்த ஜென்மத்துல இந்த வீட்டை விட்டு போறதா இல்ல.
இல்ல, என்ன துரத்துறதுக்காக தானே இந்த ஆள் இங்க குடி வச்சிருக்கீங்க.
ஆமா,
சரி, நான் போறேனா இல்ல இந்த ஆள் போறான்னு பாத்துருவோம்.
பெரிய சவால் கண்ணி. சத்தியமா சொல்லு ராசா, உன் பிசினஸ் பிக் பாக்கெட்டு தானே?
ஐயோ, அப்படிலாம் இல்லைங்க.
ஐயோ, அதுல தப்பே இல்லை, இருக்கலாம். ஆனா என் பாக்கெட்ல கை வச்சிடக்கூடாது.
அது எப்படிங்க உங்க பாக்கெட்?
எடுத்து கொட்டிக்கோ.
என்னது சீக்காளிக்கு வைக்கிற மாதிரி கஞ்சி வச்சிருக்க?
திங்கிறதுக்கு இஷ்டம்னா தின்னு, இல்லன்னா போ. இத பாரு, சமையலறை ஏன் சாம்ராஜ்யம். அங்க வந்து உன் வாழை நீட்டின ஒட்ட நறுக்கி போடுவேன், ஜாக்கிரதை.
ஆளு நறுக்கி
நம்பியனே, உங்களுக்கு நான் காலம் பூரா சமைக்க தயாரா இருக்கேன். ஆனா அந்த எருமைக்கெல்லாம் என்னால சமைச்சு போட முடியாது. என்ன கஷ்டமா இருக்கா? இதெல்லாம் கொசு மாதிரி. இன்னும் யானை மாதிரி வந்து மிதி படத்துக்கு முன்னாடி பொட்டி படிக்கெல்லாம் தூக்கிட்டு இந்த இடத்த விட்டு காலி பண்ண
மிதிப்படுறது நீயா நானான்னு பாத்துருவோம். உன்னை இந்த வீட்டை விட்டு கிளப்புல என்ன அப்படின்னு கூப்பிடலாம்.
பாக்கலாமா?
பாக்கலாம் பாப்பா.
பாப்போம்.
என்ன மிரட்டுவியா? என்ன ஒண்ணும் மிரட்டவும் முடியாது, ஏமாத்தவும் முடியாது தெரியுமா?
அண்ணே, கற்பூரத்தை ஏத்துங்க. அப்பனே விநாயகா, எப்படியாவது இந்த வேலை எனக்கு கிடைக்கணும். எந்த தடங்களும் இல்லாம நீ தான்ப்பா என்ன கரை சேர்க்கணும்.
யோ, சுத்த கண்ட்ரியா இருக்கே, இது என்ன கோயிலா சதரகா உடைக்கிறதுக்கு?
கரெக்டா சொன்னேன். இதுதான் எனக்கு கோயில். எங்க அம்மா சொன்னாங்க, செதற்காய உடைச்சிட்டு வலது கால உள்ள வச்சு போடான்னு.
சார்
போச்சுடா. ஏயா, உனக்கு ஏதாவது மூளை இருக்கா? போகும்போதே அபசகுணம் பிடிச்ச மாதிரி கூப்பிடுற.
காசு கொடுத்து போனா நான் ஏன் கூப்பிடுறேன்?
எவ்வளவு ஆச்சு?
5 ரூபா.
5 ரூபாவா? இது ரொம்ப அதிகம். யோ இங்க வாயா.
என்ன சார்?
என்ன செய்யற? பேரம் பேசி இதை கொடுத்துட்டு மிச்சத்தை நீ வச்சுக்க.
ரொம்ப thanks sir.
Good morning sir.
Good morning.
என் பேரு சிவராமகிருஷ்ணன்.
எந்த சிவராமகிருஷ்ணன்?
6 வருஷமா இந்த கம்பெனிக்கு அடிக்கடி லெட்டர் போட்டுட்டு இருக்கேனே, அதே சிவராமகிருஷ்ணன்.
லெட்டரா? என்ன விஷயம்?
விஷயம் வந்து, எங்க அப்பா இங்க வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அவர் இறந்த பிறகு எனக்கு கிடைக்க வேண்டிய வேலை இன்னும் கிடைக்கல.
ஓ, அதுவா? அங்க போய் கேளுங்க.
அங்கே.
ஆ.
Thank you. Good morning sir.
Good morning.
எங்க அப்பா இங்க வேலை பார்த்துட்டு இருந்தாரு.
அப்படியா?
அவர் இறந்த பிறகு எனக்கு கிடைக்க வேண்டிய வேலை இன்னும் கிடைக்கல.
ஓ, அதுவா? அது அங்க போய் கேளுங்க.
வணக்கங்க.
வணக்கம்மா. எதுக்கு?
எங்க அப்பா இங்க வேலை பார்த்தாரு, இறந்து போயிட்டாரு.
சார் சார், இவங்க அப்பா இறந்து போயிட்டாராம், லீவ் டிக்ளேர் பண்ணுங்க சார்.
இவங்க அப்பா என்ன மினிஸ்டரா லீவ் விடுறதுக்கு?
இல்ல சார், இங்க வேலை பார்த்து வரான். அப்படிதானப்பா?
ஆமா.
எப்ப இருந்தாரு?
6 வருஷம் ஆச்சு.
6 வருஷமா நடக்க முடியலையா?
6 வருஷமா அடக்கம் பண்ணாமையா இருப்பாங்க. யோ, எல்லாம் ஒரு கிளர்க்கா? எங்க அப்பா பாத்துக்கிட்டு இருந்த வேலைக்கு அப்ளை பண்ணிருந்தேன், அது என்ன ஆச்சுன்னு கேட்க வந்தா உங்களுக்கு எல்லாம் கிண்டலா இருக்கா?
இவ்வளவுதானே? இதெல்லாம் முதல்ல விவரமா சொல்லிருக்கலாம்ல. சரி சரி, அது அங்க போய் கேளு.
என்னய்யா விளையாடுறீங்களா? இங்க போனா அங்க போங்கிறீங்க, அங்க போனா இங்க போங்கிறீங்க.
மிஸ்டர், உங்களுக்கு என்ன வேணும்?
வேலை வேணும்.
இது ஒண்ணு எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் இல்ல. இப்ப நீ மரியாதை வெளியே போறியா இல்ல கழுத்து பிடிச்சு வெளியே தள்ள சொல்லுமா?
ஏய், கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளிடுவேன். தைரியம் இருக்கா? ஆம்பளையா இருந்தா வாங்கயா. என்ன பட்டி காட்டான்னு நினைச்சீங்களா? கம்பெனி லா என்ன, எம்ப்ளாயர்ஸ் ரூல் என்ன எனக்கு தெரியுயா? நான் என்ன பிச்சையா கேக்குறேன்? இந்த கம்பெனிக்காக உழைச்சு உழைச்சு தான் உயிரே கொடுத்திருக்காரு எங்க அப்பா. அந்த வேலை எனக்கு தான் கிடைக்கணும். அது இல்லாம நான் இங்க இருந்து போக மாட்டேன். 6 வருஷம், 6 வருஷமா லெட்டர் போட்டுட்டு இருக்க, அதுக்கு பதில் போட வக்கீல்ல கழுத்து பிடிச்ச வெளியே தள்ளிடுவீங்களா? யோ வாயா முட்டி வாயா, என்ன முழிக்க? என்ன என்னையா?
யார் இங்க வேலை பார்த்தது?
எங்க அப்பா
பேர் என்ன?
சிவராமகிருஷ்ணன்.
சிவராமகிருஷ்ணன் எப்ப மண்டையை போட்டாரு?
சார், அது என் பேரு. இறந்து போனது எங்க அப்பா, பேர் வெங்கட்ராமன்.
ஓ,
1984ல இந்த கம்பெனியில ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்துச்சு இல்ல சார், அதுல நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. அதுல எங்க அப்பாவும் ஒருத்தர்.
அந்த விபத்துல இறந்து போனவங்க குடும்பத்துக்கெல்லாம் வருஷப்படி வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுபடி இப்ப வேலை கொடுக்க வேண்டியது சிதம்பரம் பிள்ளையோடைய குடும்பத்துக்கு தான்.
அது எப்படி சார்? சிதம்பரம் பிள்ளைக்கு முன்னாடி இறந்து போனது எங்க அப்பா தானே?
அவங்க ரெண்டு பேருமே ஒரே நாள்ல தான் செத்தாங்க.
ஒரே நாள்ல தான். ஆனா அவரை விட 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா இறந்திருக்காரு. சீனியர் எங்க அப்பா தான். Death certificate.
இப்பவே உங்க விஷயமா ஹெட் ஆபீஸ்க்கு ஒரு லெட்டரை தட்டி விடுறேன். இப்ப நீங்க வந்தது ரொம்ப நல்லதா போச்சு. 18ஆம் தேதி இந்த வேகன்சியை ஃபில்அப் பண்ண சொல்லி ஹெட் ஆபீஸ்ல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு. நீங்க 18ஆம் தேதி வாங்க. லக்கு இருந்துச்சுன்னா இந்த வேலை உங்களுக்கு தான்.
18 சார், நிச்சயம் எனக்கு வேலை கிடைச்சிடும்.
அது எப்படி?
189 எனக்கு ரொம்ப லக்கி நம்பர். எங்க அப்பாவும் பிறந்தது 9ஆம் தேதி.
அப்ப அவசியம் வாங்க.
சார் கண்டிப்பா வந்துருவேன். வரட்டுமா? என் பர்ஸ், என் பர்ஸ். ஏய் தா, ஓய் பொண்ணு, ஏய் தா, இல்ல என் பர்ஸ். தா, ஏய் இல்ல போடாத, ஏய் புடியாத பொண்ணு. ஓய் எங்க என் பர்ஸ், என் பர்ஸ் பாரு, என் பர்ஸ்.
கைவிடு.
ஐ ஐ பொம்பளையாச்சேன்னு பாக்குறேன். இனிமே உன்னை இந்த பக்கம் பார்த்த கண்ணு நோண்டிடுவேன். போ, ஐ போ போ. என்ன பாக்குற? போ போடி. ஐ.